நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் பதினோராம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. அவசர எச்சரிக்கை. பிரச்சனை என்னவென்றால், இங்கு வெளிநாட்டு வாழ்க்கை எப்படியோ இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளோடு தான் இணைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம், போகின்றோம், எல்லா பொருட்களையும் ஃப்ரோசன் எல்லா பொருட்களையும் வாங்கி வருகின்றோம், அதனை வந்து உணவு உண்கின்றோம். ஆனால் திடீர் திடீர் என்று இவ்வாறான அறிவித்தல்கள் வருகின்றன, இந்தந்த பொருட்களை சாப்பிடாதீர்கள் என்று. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு மிக முக்கியமான எச்சரிக்கையாக இன்று இந்த செய்தி வந்திருக்கிறது எல்லா பத்திரிகைகளிலும். அவசர எச்சரிக்கை. டெஸ்கோ, வெயிட்ரோஸ் மற்றும் லிடில் இங்கே ஆபத்தான உணவுகள் இருக்கின்றன, அவை திரும்ப பெறுகின்றன. இப்படி அடிக்கடி இந்த செய்திகள் வரும். இப்பொழுதும் இந்த செய்தி வந்திருக்கிறது. உங்களுடைய உணவு தட்டுகளை, அலுமாரிகளை இப்பொழுதே சரிபார்க்கவும். நீங்கள் சமீபத்தில் வழக்கமாக வாங்கிய உணவுப் பொருட்கள் இருந்தால் அதை சரிபார்க்கவும் என்று ஒரு எச்சரிக்கையை யூகே அரசாங்கம் விட்டிருக்கிறது. பல முக்கிய யூகே பல்பொருள் அங்காடிகள் அவசர உணவுகளை, இந்த துரித உணவுகளை திரும்ப பெறுகின்ற ஒரு அறிவித்தலை அவசரமாக வெளியிட்டிருக்கின்றன. என்னன்னா, இப்ப சாத்தியமான பிரச்சனைகள், அபாயங்கள், நச்சுத்தன்மைகள் இருப்பதாக அந்த தயாரிப்புகளை சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ கூடாது என்று வாடிக்கையாளர்கள் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அறிவிப்புகள் ஏற்கனவே அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுல வைத்திருப்பார்கள். எங்க வரைக்கும் இது போகுதுன்னு பாருங்க. அன்றாடம் சாப்பிடுற உணவுகள், தண்ணீர் போத்தல் வரை அவர்கள் திரும்ப பெறுகின்றார்கள். அதற்குள்ள கண்ணாடி துண்டுகள் இருக்கின்றன என்று. அப்ப என்ன செய்ய முடியும்? இப்ப வாங்கி அடுக்கி விட்டா, தண்ணீர் போத்தல்களை வாங்கி அடுக்கிட்டா அதை திரும்பி கொண்டு போய் கொடுத்து அவர்கள்ட்ட பணத்தை வாங்கலாம் என்று சொல்கின்றார்கள். தண்ணீர் போத்தல்கள் முதல் சிற்றுண்டி மற்றும் இந்த ரெடிமேட் உணவுகள் வரை இந்த திரும்ப பெறுதல்கள் நடைபெறுகின்றன என்று இந்த சூப்பர் மார்க்கெட்டுகள் அறிவித்திருக்கின்றன. இப்ப உணவு திரும்ப பெறுதல், அதாவது இப்ப அவர்கள் அடுக்கி வைத்த உணவுகளை இது சாப்பிடக்கூடாது என்று திரும்ப பெறுவது என்ற விஷயம் வந்து இப்ப இலகுவாக வெளியிடப்படுவதில்லை. ஒரு சில காலங்களில் வெளியிடப்படுகின்றன. சிலவற்றை அவர்கள் ரகசியமாக்கி விடுவார்கள், மறைத்து விடுவார்கள். இவை பொதுமா பொதுவாக உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. இப்ப அறிவிக்கப்படாத ஒவ்வாமை இருக்குதானே, சில பேருக்கு நட்ஸ் ஒத்துக்கொள்ளாது, சில பேருக்கு டேட்ஸ் ஒத்துக்கொள்ளாது, சில பேருக்கு செலரி ஒத்துக்கொள்ளாது. ஆகவே இந்த அறிவிக்கப்படாத ஒவ்வாமை என்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இங்கே இருக்குது. அல்லது திகதியின்படி தவறான பயன்பாடு ஆகியவற்றை கண்டறிந்த பிறகு இவ்வாறான அறிவித்தல்கள் வருகின்றன. இந்த விஷயத்துல கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக்கின் துண்டுகள் தண்ணீருக்குள்ள இருக்குதாம். ஆகவே உணவு தர நிலைகள் நிறுவனத்தின்படி இவற்றை எல்லாம் அங்க கவுண்டர்ல இருந்து கபர்ட்ல இருந்து வெளியில் எடுக்க சொல்லி இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு உணவு தர நிலைகள் நிறுவனம் சொல்லியிருக்கிறது இங்க யூகேயில். இந்த பாதிக்கப்பட்ட பொருட்களை உட்கொள்வது கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும். ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். இப்ப மேலெல்லாம் தடிக்கும், அதுக்கு பிறகு என்ஹெச்எஸ் போகணும், நிறைய பிரச்சனை இருக்கு. சரி, ஒவ்வொன்றா பார்ப்போம். வெயிட்ரோஸ் போட்டில் வெயிட்ரோஸ்ல தண்ணீர் போட்டில் எச்சரிக்கை என்ன சொல்றாருன்னா, வெயிட்ரோஸில் வாங்குபவர்களுக்கு சில மினரல் மற்றும் ஸ்பார்க்லிங் வாட்டர் பாட்டில்களை பயன்படுத்துவதை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். சில பாட்டில்கள்ல இப்ப சிறிய கண்ணாடி துண்டுகள் இருக்குதாம் அல்லது பிளாஸ்டிக் துண்டுகள் இருக்குதாம். அவை குடிக்க பாதுகாப்பற்றதாக இருக்கிறது. இந்த தண்ணீர் போட்டல்களை அவர்கள் திரும்ப பெறுகின்றார்கள். நீங்க வெயிட்ரோஸுக்கு ஒரு கஸ்டமர்னா நீங்க அங்க போய் கேளுங்க என்னென்ன தண்ணீர் போட்டல்கள் இப்ப இதுல லிஸ்ட் போடையில என்னென்ன தண்ணீர் போட்டல்கள் திரும்ப பெறுகின்றார்கள் என்று. ஆஹ் பாதிக்கப்பட்ட இந்த தண்ணீர் போத்தல்களை வாங்கிய வாடிக்கையாளர்கள் முழு பணத்தை திரும்ப பெறுவதற்காக அவற்றை சேமித்து வைத்து திரும்ப கொண்டு வந்து கொடுத்து பணத்தை பெறலாம் என்று வெயிட்ரோஸ் சொல்கிறது. இப்ப அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட இந்த அதாவது இந்த பொட்டில்களை ஏற்கனவே வாங்கியவர்கள் அந்த தொகுதி குறியீடுகளை போய் கேட்டு பார்த்து கிளைகளில் காட்டப்படுமாம் பிராஞ்சுகள்ல. அதை அதுக்கு பிறகு நீங்கள் அதை திருப்பி கொண்டே கொடுத்துட்டு பணத்தை வாங்கலாம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் கம்பன்சேஷன் தொடர்பாக கோஆபரேட் கம்பெனிகள் தானே, கம்பன்சேஷன் தொடர்பாக எந்த விதமான கதையையும் அவர்கள் இதுவரை சொல்லவில்லை. அடுத்தது டிசரோனோ மதுபானமாம். இது ஒரு பிரபலமான பாதாம் சுவை மதுபானம். நாடு முழுவதிலும் உள்ள அலமாரிகளில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, சூப்பர் மார்க்கெட்டுகள் இருந்து. அது மட்டுமல்ல, டிசரானோ மதுபானத்துக்குள்ளேயும் கண்ணாடி துண்டுகள் இருக்குதாம். சரி, அதையும் குடித்து கண்ணாடி துண்டாலையும் வயிறு வெட்டப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். சில்லறை விற்பனையாளர்கள் கூட உடனடியாக அந்த தயாரிப்பை அகற்ற அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் வாடிக்கையாளர்கள் அதை குடிக்க வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நுகர்வோர் பாதுகாப்பு அதன் முன்னுரிமையாக இருக்கிறது என்பதை வலியுறுத்தி உற்பத்தியாளர்கள் சிரமத்திற்கு மன்னிப்பு கோரியிருக்கின்றார்கள். இது மட்டும்தான் கோஆபரேட் கம்பெனிகள் செய்யும். அடுத்தது டெஸ்கோ மற்றும் பிஎன்எம் கிரிப்ஸ் ஒவ்வாமை எச்சரிக்கை வந்திருக்கிறது. என்னன்னா, ஒவ்வாமைகளை கண்டறிந்த பிறகு பிறகு சில சுவையான கிறிஸ்புகளை திரும்ப பெறுகின்றார்கள். சில பாக்கெட்டுகளில் கடுகு அல்லது சலரி இருக்கிறது, அவை லேபல்ல போட இல்லை. இதுதான் அவர்களுடைய பிரச்சனை. அதை அதற்றையும் சூப்பர் மார்க்கெட்டுகள்ல இருந்து வெளியில் எடுக்கின்றார்கள். யாராவது வாங்கி வைத்திருந்தா இப்ப டெஸ்கோவுக்கு போயிட்டு கேளுங்க, என்ன கிறிஸ்ப் வந்து திரும்ப பெறுகின்றீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். அடுத்த பவுண்ட்லேண்ட்ல த டேஸ்டி ஸ்நாக் கோ பிராண்டின் கீழ் விற்கப்படும் வறுத்த மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட முந்திரி கஜு அதுவும் திரும்ப பெறுகின்றார்கள். அதற்குள்ளேயும் நச்சுத்தன்மை இருக்கிறது என்று அவர்கள் திரும்ப பெறுகின்றார்கள். அவர் சொல்றார்கள், வாடிக்கையாளர்கள் ரசி ரசீது கொன்ற தேவையில்லை, முழு பணத்தையும் திரும்ப தருவோம் என்று Poundland the tasty snack co என்ற பிராண்டிட கஜுவை வந்து திரும்ப பெறுகின்றார்கள். லிடில்ல கஜு திரும்ப பெறுகின்றார்கள். இப்ப இது சாதாரணமா நாங்க எடுத்து பக்கெட்ல போட்டு வாங்குற சாமான்கள். அப்ப இதை சாப்பிடலாமா வேண்டாமா என்று பயந்து பயந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கல. அதன லிடில் அதன் சிம்பிளி ரோஸ்டட் மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட முந்திரிகளை சாப்பிட வேண்டாம் என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஆகவே அதை அதையும் திரும்பி கொண்டே கொடுத்துட்டு காசு வாங்க, முந்திரியை சாப்பிட்டுறாதீங்க. ஏன்னா லிடில்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கு. அநேகமா லிடில் எல்லாரும் போய் வாங்குறது. எம்என்எஸ் சாக்லேட் அதுலயும் பிரச்சனை இருக்கிறது. அங்க வந்து மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர் என்ன சொல்றது, மில்க் சாக்லேட் கோம் இதை வந்து திரும்ப பெறுகிறது. ஆகவே இந்த இந்த சாக்லேட்டை சாப்பிடக்கூடாது, திரும்பி கொண்டே கொடுத்துட்டு காசை வாங்கணும். ஐஸ்லாந்து ரெடிமீல் ரீகால். ஐஸ்லாந்து வந்து என்ன செய்யுதுன்னா, சில காய்கறி லசன்னஸில் கடினமான பிளாஸ்டிக் துண்டுகள் இருக்குதாம் அந்த பேக் பண்ணைக்குள்ள. ஐஸ்லாந்து திரும்ப பெற்றிருக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு சொல்லுது, இந்த தயாரிப்பை சாப்பிட சாப்பிட வேண்டாம், முழு பணத்தையும் நாங்கள் திருப்பி தாரோம் என்று சொல்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய சமையல் அறையில் இந்த பொருட்களை ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தால் கொண்டு போய் கொடுத்துட்டு அவற்றை திரும்பி நீங்க பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது சிரமமாக உணரலாம், ஆனால் உடலுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்று அதிகாரிகள் மற்றும் இங்கே சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே எது நஞ்சு எது நல்லது என்று கண்டுபிடிப்பதே மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இதை வாங்குறது, இதை வா முந்திரி பழம் வா முந்திரி கஜு வந்து கஜு கஜு வந்து நஞ்சுத்தன்மை உடையது, அதுக்குள்ள கண்ணாடி துகள்கள் மற்ற விஷயங்கள் இருக்குது என்று சொல்கின்றார்கள். மற்றது தண்ணி போத்தல குடிக்க வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். எங்க போய் முடிய போகுது? ஆனா அந்த ரீகால் பிரச்சனை வந்து ஒரே வாரதில்லை, இப்பொழுது வந்திருக்கிறது. ஏற்கனவே பல தடவைகள் வந்திருக்கின்றன, இப்பொழுதும் வந்திருக்கிறது. ஆகவே வாடிக்கையாளர்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் இங்கே யூகே.